Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிஐடி விசாரணையில் பல்டி அடித்தார் விமல், காவல்துறை தீவிர விசாரணை. நான் எதற்கும் பயந்தவனல்ல, சாமர சம்பத் எம்பி தெரிவிப்பு. தையிட்டி சர்ச்சைக்கு விரைவில் தீர்வு, அமைச்சர் பிமல் வாக்குறுதி. ஆற்றிலிருந்து மீட்கப்பட்ட சடலம் தீவிர விசாரணையில் போலீசார். காணாமல் போன 2 சிறுவர்கள் சடலங்களாக மீட்பு. 50,000 வாடிக்கையாளர்களின் வைப்பு தொகைகள் இழப்பு அம்பலப்படுத்திய சஜித். யாழில் விபத்தில் படுகாயமடைந்தவர் உயிரிழப்பு, மனைவி மருத்துவமனையில். காட்டு யானை தாக்கியதில் 4 பிள்ளைகளின் தந்தை உயிரிழப்பு. பாடசாலையில் உணவு உண்ட மாணவர்கள் 60 பேருக்கு ஒவ்வாமை. தொடர்பான விரிவான செய்திகள். பெலியத்தை சனா என அழைக்கப்பட்ட புவத் தண்டாவே சனாவை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச ஒருபோதும் பார்த்ததில்லை எனவும் அவரை ஜேவிபியின் தீவிர உறுப்பினராக ஒருபோதும் அடையாளம் காணவில்லை எனவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச தங்காலை பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்தில் முன்னிலையானமை தொடர்பாக காவல்துறை இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெலியத்தி சனா அல்லது புவக் தண்டாவே சனா என்ற நபர்கள் தொடர்பில் விமல் வீரவன்ச அளித்த வாக்குமூலம் தொடர்பாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணையின் காரணமாக அவரிடம் இந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த பிரிவினரால் விசாரிக்கப்பட்ட போது விமல் வீரவன்ச இவ்வாறு பதிலளித்ததாக காவல்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்களை மேற்கொள்வது அரசாங்கம் எனவும் போதைப்பொருள் சோதனைகள் அரசின் அனுசரணையின் கீழ் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்தது நிலவும் பொதுவான சூழ்நிலையின் அடிப்படையில் என விமல் வீரவன்ச கூறியுள்ளார். பெலியத்தி சனா எனப்படும் புலக் தண்டாவே சனா என்பவர் போதைப்பொருள் கொண்டு வந்த படகின் உரிமையாளர் என கூறியது அப்போது ஊடகங்கள் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையிலே எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த உள்ளூராட்சி தேர்தல்களின் போது ஜனாதிபதி அந்த பகுதிக்கு பயணம் செய்த போது புவக் தண்டாவி சனா என்ற வீரசிங்க சரத்தின் வீட்டுக்கு வந்து உணவு அருந்தவில்லை. மாறாக அவர் அந்த பகுதிகளில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு வந்து உணவு அருந்தினார் என்பதை அவர் அறிந்ததாக தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்த அறிக்கைகளை உறுதிப்படுத்த எந்தவித ஆதாரமும் முன்வைக்கப்படவில்லை என காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆகவே பொய்யானது என அறியப்பட்ட தகவல்களை வெளியிட்டமையால் நீதிமன்றத்தில் உண்மைகள் தெரிவிக்கப்பட்டு மேலும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் சிறையில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு வந்து பேசியவன், நான் எதற்கும் பயந்தவன் அல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நடவடிக்கைகளின் போது வாய்மூல விடைக்கான கேள்விகள் நேரத்தில் உரையாற்றும் போது இன்று இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்ற வரப்பிரசாதங்களுக்கு உட்பட்டு கதைப்பதாக சிலர் தெரிவிக்கின்றனர். அப்போது கடையிலும் பாலத்துக்கு அடியில் இருந்தா கதைப்பது. நான் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்காக புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இருந்து சிஐடிக்கு வாக்குமூலம் வழங்குவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் சபாநாயகரே, எனக்கு அதற்கான சாட்சிகள் இருக்கின்றது. அப்படியென்றால் நாடாளுமன்றத்தை பூட்டிவிட்டு வெளியில் தான் கதைக்க வேண்டும் என சாமர சம்பத் MP தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பான சர்ச்சைக்கு எதிர்வரும் சில வாரங்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்த கருத்துக்கு பதிலளித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். மத விவகாரங்கள் அமைச்சு மற்றும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து தையிட்டி விகாரை பிரச்சினை குறித்த அறிக்கை ஒன்று தயார் செய்யப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். அதற்கமைய மிக விரைவில் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கான தீர்வு வழங்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதேவேளை யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச வானூர்தி நிலையத்தின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கத்தின் உரிய நடைமுறைகளை பின்பற்றி ஒதுக்கீடுகள் பகிர்ந்தளிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ள நிலையில் வானூர்தி நிலையத்தின் ஓடுதளத்தை நிர்மாணிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக பிமல் ரட்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாத்தியாகம 91ஆம் கட்டை பகுதியில் உள்ள ஆற்றிலிருந்து 65 வயதுடைய ஒருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக கந்தளாய் போலீசார் தெரிவித்தனர். பொலனறுவை ரஜேல பகுதியைச் சேர்ந்த ஆரியப்பாள வயது 65 என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவர். இவர் நேற்று முன்தினம் மாலை வென்றாசன்புர பலுக சந்தி பகுதியிலிருந்து வாத்தியகம 91ஆம் கட்டை பகுதிக்கு குளிக்கச் சென்றவர் என ஆரம்ப விசாரணைகள் தெரிவிக்கின்றன. குளிக்கச் சென்றவர் வீடு திரும்பாத நிலையில் நேற்று முன்தினம் மாலை உறவினர்களால் தேடப்பட்ட போது சடலமாக கண்டறியப்பட்டு கந்தளாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சடலத்தை மீட்ட போலீசார் இந்த சம்பவம் கொலையா என்பது குறித்து பல கோணங்களில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கண்டி தென்னங்கும்புர பகுதியில் காணாமல் போனதாக கூறப்படும் 2 சிறுவர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக கண்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலங்கள் இன்று காலை மகாவலி நீர்த்தேக்கத்தில் தென்னங்கும்புர பாலத்தில் இருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தரம் 8 மற்றும் தரம் 9 கல்வி கற்கும் 13 மற்றும் 14 வயதுடைய சிறுவர்களே இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். கடந்த புதன்கிழமை மாலை முதல் தனது மகனும் மற்றொரு சிறுவனும் காணாமல் போயுள்ளதாக ஒரு சிறுவனின் தாய் போலீசில் முறைப்பாடு அளித்திருந்தார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சிறுவர்கள் இருவரும் புதன்கிழமை அன்று மகாவலி கங்கைக்கு செல்வதை கண்டதாக பிரதேச மக்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். இந்நிலையில் காணாமல் போன சிறுவர்களில் ஒருவர் மகாவலி கங்கையில் மிதந்த நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் மற்ற சிறுவனின் சடலமும் இன்று பிற்பகல் மீட்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் இருவரும் மகாவலி கங்கையில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்த மீனவர் ஒருவர் கங்கையின் நீர்மட்டம் அதிகமாக உள்ளதால் கங்கையில் நீராட வேண்டாம் என எச்சரித்தும் சிறுவர்கள் இருவரும் நீச்சல் தெரியும் என கூறி கங்கையில் தொடர்ந்து நீராடிக் கொண்டிருந்தனர் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை கண்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதும் ஏராளமான சட்டவிரோத நிதி நிறுவனங்கள் தோற்றம் பெற்று அப்பாவி மக்களின் பணத்தை சுரண்டி வருகின்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதற்கு மிக அண்மித்த உதாரணமாக கிழக்கு கேவாகம் கூட்டுறவு சங்கம் தமது சேமிப்பு நிதியை இது போன்ற ஒரு நுண்ணிதி வங்கியில் வைப்பிலிட்டதனால் கோடிக்கணக்கான ரூபாய் இழக்கப்பட்டு சுமார் 50,000 வாடிக்கையாளர்களின் வைப்பு தொகைகளும் இழக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இணையவழி கடன் மாஃபியா மூலம் பல்வேறு நபர்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்நாட்டுக்கு வந்து இணைய வழியாக கடன்களை வழங்கி இறுதியில் மிரட்டல் விடுத்து அச்சுறுத்தி பணம் பறிக்கும் செயல்முறைகளும் நாட்டில் நடந்து வருகின்றன. மேலும் காவல்துறை மா அதிபரின் அறிவுறுத்தல்களை மதிக்காமல் வாகனங்களை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தும் லீசிங் நிறுவனங்களினதும் செயல்களும் அதிகரித்து காணப்படுகின்றன. இந்த விடயத்தில் அரசாங்கம் அவசரமாக தலையீடு செய்ய வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நாயன்மார்கட்டு பகுதியைச் சேர்ந்த வேலன் கனகலிங்கம் என்பவரே உயிரிழந்துள்ளார். தனது மனைவியுடன் மோட்டார் சைக்கிளில் கடந்த 5ஆம் தேதி புன்னாலைக்கட்டுவன் பகுதிக்கு சென்ற வேளை கனரக வாகனத்துடன் விபத்துக்குள்ளானார். விபத்தில் கணவன் மனைவி இருவரும் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் கணவன் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
காட்டு யானையின் தாக்குதலில் 4 பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் பக்கமுன்ன பட்டுகேன கிராமத்தைச் சேர்ந்த 62 வயதுடைய 4 பிள்ளைகளின் தந்தையாவார். பொலனறுவை பக்கமுன பட்டுகேனவில் கடந்த புதன்கிழமை இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. பட்டுகேன கிராமத்துக்குள் காட்டு யானையொன்று திடீரென நுழைந்து வீடுகள் மற்றும் பயிர்களை சேதப்படுத்தியுள்ளது. பயிர்களை சேதப்படுத்தியது மட்டுமின்றி 4 பிள்ளைகளின் தந்தையொருவரையும் யானை தாக்கியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான 4 பிள்ளைகளின் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். காட்டு யானைகள் இரவு மற்றும் மாலை நேரங்களில் கிராமத்துக்குள் நுழைந்து வீடுகள் மற்றும் பயிர்களை சேதப்படுத்துவதால் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். பாதுகை பிரதேசத்தில் பாடசாலை ஒன்றில் திடீரென சுகயீனமுற்று 60 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பாதுகை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பாடசாலையில் வழங்கப்பட்ட காலை உணவை உட்கொண்ட 60 மாணவர்கள் திடீரென சுகயீனமுற்றுள்ளனர். இதனையடுத்து சுகயீனமுற்ற மாணவர்கள் அனைவரும் பாதுகை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களில் 40 பேர் சிகிச்சை பெற்றுவிட்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஏனையவர்கள் வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் மூவர் மேலதிக சிகிச்சைக்காக கோமாகம ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலையில் வழங்கப்பட்ட காலை உணவை உட்கொண்டதால் ஏற்பட்ட ஒவ்வாமை காரணமாக மாணவர்கள் இவ்வாறு சுகயீனமுற்றுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பில் பாதுகை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.